Thamizhar aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நேற்று ரொம்ப நாள் கழித்து இந்த எஸ்பி வருண்குமார் சீமான் அவர்கள் பிரச்சனை வந்து நீதிபதி முன்னாடி கோர்ட்டில் வந்திருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கோர்ட்டில் இந்த நீதிபதி என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்களை 10:30க்கு வர சொல்லியிருந்தாராம். சீமான் அவர்களும் வருண்குமார் அவர்களும் நேருக்கு நேர் 10:30 மணிக்கு போயிருக்காங்க. பட் ஆனால் டைம் ஒத்தி போனதுனால வந்து கிட்டத்தட்ட மதியம் போல் சாப்பாட்டுக்கு அப்புறம் தான் கூப்பிட்டுருக்காங்க. உள்ளே கூப்பிட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஸ்டார்டிங்லேருந்து என்ன வந்துச்சு, ஆடியோ ரிலீஸ் பண்ணது, ஃபோனை கொடுத்தது, சாட்டை துரைமுருகன் ஃபோனை வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே ஒன்று ஒன்றா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்ட நீதிபதி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வருண்குமார் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா அவங்கள்ட்ட அப்படின்னு கேட்கும்போது வந்து வருண்குமார் அவர்கள் 6 ஆதாரத்தை வந்து சீமான் கையில் கொடுக்குறாராம். அந்த சீமான் அவர்கள் அதை வாங்கிட்டு கையெழுத்து போட்டுட்டாங்க அப்படின்றது ஒரு விஷயமா இருந்துச்சு. இதுக்கப்புறம் நீதிபதி வந்து உங்களுக்கு இப்போ என்னதான் வேணும் அப்படின்னு வருண்குமார் அவர்கள் கேட்டபோது வந்து எனக்கு வந்து 2 கோடி ரூபா பணம் கேட்டிருந்தார் ஞாபகம் இருக்குல்ல, அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு இப்போ ஏன் எனக்கு வந்து அவர் மன்னிப்பு கேட்கணும். சீமான் அவர்கள் எல்லாரும் முன்னாடியும், அதாவது வந்து எந்த கோர்ட்டில் நான் வந்து கேஸ் போட்டேனோ அந்த கோர்ட்டில் எல்லாரும் முன்னாடியும் வந்து சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காராம். உடனே சீமான் அவர்கள் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சார், நீதிபதி கிட்ட அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த சண்டை வந்து பயங்கரமாக போயிருந்திருக்கு வருண்குமார் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும். இரண்டு பேரும் மாற்றி மாற்றி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டதாக சொல்லப்படுது. இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து 29 தேதி தள்ளி வைக்கிறேன், 29 தேதி வந்து ஆஜராகுங்க, ஆஜராகிட்டு நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்குறீங்களா இல்லையான்றதை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீதிபதிகள்லாம் இதை பற்றி, அதை வந்து கோர்ட்டில் வேலை செய்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வழக்கறிஞர்கள்லாம் இந்த கேஸ் வந்து முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ 29 தேதி 15 நாளைக்கு ஒரு வாட்டி மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டடாக வந்து உங்களை வந்து நீதிபதிகள் நீதிமன்றத்துக்கு அழகழிப்பாங்க. ஏன்னா இது அப்படி ஒரு கேஸாக இருக்க போது ஒன்று மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா அவருக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்களை தான் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஆடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்கெலாம் வந்து 29 தேதி வந்து அதுக்கு அவர் பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்திருக்கு. எனவே சீக்கிரமாக இந்த கேஸை முடிக்கணும். ஏன்னா வந்து 2026 தேர்தல் வரும்போது இந்த கேஸை வச்சு இவங்க நாடகத்தை ஆடுவாங்க. ஏற்கனவே சன்னி சும்மாவே ஃபேக் நியூஸ் தான் போடுவானுங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அவங்க கண்டிப்பாக ஃபேக் நியூஸ் போட்டதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே சீக்கிரமாக இந்த கேஸை முடிக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.